Kalam Vidhaigalin Virucham சமூக இயக்கத்தின் தலைவர் ராஜா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
Kalam Vidhaigalin Virucham. இந்த அணு ஆயுதம் வந்து முதல் முறையாக வெடிக்க செய்யும் போது தோல்வி அடைஞ்சதா சொல்லுவாங்க வாஜ்பாய் பீரியட்ல. அப்போ உலக நாடுகள்லாம் வந்து கடுமையாக அதனுடைய எதிர்ப்பை தெரிவிச்சுது. வேற ஒரு மனிதராக இருந்தால் என்ன செய்வாங்க? அடுத்த முயற்சியை கைவிட்டுருவாங்க. ஆனால் அப்துல் கலாம் என்ன செய்கிறாரு? தோல்வி அடைஞ்சால் ஒரு கும்பலாக இருக்கிற குழுமம் வந்து ஏற்றுக்கணும். ஆனால் அந்த குழுமத்தில் தோல்விக்கான முழு பொறுப்பும் நான் தான் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தை வந்து அப்துல் கலாம் பெற்றிருந்தார். திரும்பவும் ஒரு வாய்ப்பு கேட்கிறார். அன்னைக்கு வாஜ்பாய் அவர்கள் ஒரு ஆளுமை மிக்க ஒரு மனிதர், அவர் அசாத்திய மனிதர். அவருடைய இதில் மீண்டும் ஒரு வாய்ப்பு, மீண்டும் ஒரு முயற்சி. எந்த சேட்டலைட்லேயும் ஒரு சின்ன குண்டு ஊசி கூட கண்டுபிடிக்காத அளவு சிறு சிறு விஷயங்களாக கொண்டு போய் சேர்த்து அதே அணு ஆயுதத்தை வெடிக்க வைக்கிறாரு. அந்த வெற்றியில், இந்த வெற்றிக்கு காரணம் அனைவரும், இந்த வெற்றிக்கு காரணம் தோல்வியை நான் ஏற்றுக்கொள்கின்ற பக்குவமும் வெற்றியை பகிர்ந்து கொடுக்கின்ற பக்குவமும் ஏற்றுக்கொண்ட ஒரே உன்னத தலைவன் அப்துல் கலாம். அதனால கலாம் என்ற பேரை வந்து அங்கே வச்சேன். விதைகளின் விதை என்ன பண்ணும்? நீங்கள் எவ்வளோதான் மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சாலும் அது விண்ணோக்கி தான் வளரும், மறைஞ்சு போவாது. விண்ணோக்கி நீ புதைக்க புதைக்க அது முளைச்சிக்கினே இருக்கும். விதையோடைய தன்மையே அதான், முளைக்குது. முளைச்சது அப்படியே நின்னுனோமா விருட்சமாகணும், விதைக்கிறதோட நிற்கக்கூடாது. அதுபோல் நம்மளுடைய செயல்பாடு ஒரு நல்ல விஷயத்தை இன்னைக்கு ராணுவ வீரர்களை பற்றி நான் ஒரு விஷயத்தை என் மனசுக்குள்ள என் உயிர் மூச்சா நான் விதைச்சி இருக்கிறேன்னா உங்களுடைய கொள்கையை நிறைவேற்றுகின்ற விருட்சமாக கொண்டு போய் நிறுத்துவேன். ஏன்னா நான் எடுத்த எந்த போராட்டத்திலையும் இன்று வரை எடுத்த நாள் முதல் தோல்வி அடைஞ்சதே கிடையாது. நீங்கள் என் கூட இருக்க யாரை வேணாலும் கேட்டோம், நான் எடுத்தேன்னா அதில் ஒரு வெற்றியை கண்டு தான் விடுவேன். அது எனக்கு போர் அடிச்சு போயிடணும், அதுக்கப்புறம் தான் எட்ட போயிடுவேன். அந்த அளவு வந்து ஒரு ஒரு செயலில் வந்து ஈடுபாடாக எப்படி செய்யணும்னு நினைப்பேன். அதனால் அது விருட்சமாகணும். சமூக இயக்கம், சமூகம் மனிதன் சார்ந்த அத்தனை மனித சமூகத்தில் சாதி மதம் இனம் மொழி கடந்து இயற்கையை அரவணைத்து இயற்கையின் வழிகாட்டுதலின்படி எதையும் பாழாக்காம ஒருமித்த ஒன்றே குலம் ஒருவனே தேவனும் ஒரே நாடு ஒரே தேசம் அப்படின்ற ஒரு ஒற்றுமையில், வேற்றுமை இல்லாத ஒற்றுமையோட வாழன்றதால் தான் சமூக இயக்கம்னு வச்சேன். இதுதான் Kalam Vidhaigalin Virucham என்கின்ற சமூக இயக்கம். உங்களுடைய மூச்சு காத்து அவங்க உள்ளே போய் கூட அந்த தேசப்பற்றையும் ஒற்றுமையும் அது தானாகவே இங்கே நடக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாதி, மதம், இனம், மொழி கடந்து தான் நீங்கள் எல்லையில் இருந்திருப்பீங்க. ஆனால் அதை நம்ம இங்கே அனுபவிக்கிறோம். இங்கே யாருடைய மூச்சு காத்து யார் உடம்புல போய் உழவி உயிரோட்டமாக இருக்குதுன்றது நம்மளால் யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவு ஒரு குடும்பமாக பயணிக்கிறோம். நான் அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் மக்களோட மக்களுக்காக மக்களில் ஒருவனாக போராடின்னு தான் இருக்கேன். நீங்கள் வந்து என்ன மாதிரி வந்து இன்னைக்கு அரசாங்கம் வந்து என்கிட்ட ஏதாவது கடைக்கோடியில் ஒரு ரூபா கண்டுபிடிக்கணும்னாலும் முடியாது. இங்கேருந்து போகும்போது என் பாக்கெட்டு வெறியும் பாக்கெட்டை தான் போவேன். இங்கேருந்து போகும்போது ஒரு 5000மாவது நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு தான் போவேன். அந்த நிலை தான் இருக்கும். இருக்கிறத இன்னும் மகிழ்வித்து மகிழ் என்ற சொல்லுக்கு வந்து உயிர் கொடுக்கணுன்றது தான் என்னுடைய சிந்தனை, என் குடும்பத்தோட சிந்தனை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சிக்கு யார் வருவாங்க? யாராவது ஒருத்தவங்க விருது பெறவங்க கூட குடும்பத்தில் யாராவது ஒருத்தவங்க ரெண்டு பேர் அழைச்சிட்டு வந்திருப்பீங்க, அழைக்காம கூட வந்திருக்கலாம். ஆனால் இங்கே யார் இருக்கிறது? நான் இருக்கிறேன், என் மனைவி இருக்கிறாங்க, என் மகன் சித்தார்த் இருக்கிறான், என் மகள் இசை இருக்கிறா, என்னை ஈன்றெடுத்த தாய் இருக்கிறாங்க, என் உடன் பிறந்த சகோதரியின் 2 மகள்கள் இருக்காங்க, என் மனைவியை ஈன்றெடுத்த தந்தையும் தாயும் இருக்கிறாங்க. ஒவ்வொரு நிகழ்வுலையும் எங்களுடைய குடும்பத்தோட இருக்கின்ற வேலையை செய்வேன். இராணுவ வீரர்களை மகிழ வைத்து பெருமைப்படுத்தி மகிழ வாருங்கள், உங்களுடைய பாதம் தொட்டு அழைக்கின்றேன் என்று பதிவு பண்ணியிருந்தார். இராணுவ வீரர்கள் பேசும்போது நம்ம கரங்கள் நம்மளுக்காக ஆயுதத்தை சுமந்து சிவந்த கரங்கள், சிவந்த கண்கள், குதிரம் சொட்ட சொட்ட நடந்த கால்கள் இங்கு ஓய்வு பெற்று அமர்ந்திருக்கும் போது அவர்கள் மேடை ஏறும் போது நம்மளுடைய கரங்கள் தட்டி தட்டி சிவந்து போகும் அளவுக்கு நம்ம கரகோஷம் இருக்கணும். இன்னைக்கு நாம இங்க சுதந்திரமாக மாலுக்கு போறோம், சினிமா பார்க்கிறோம், சந்தோஷமா கைத்தட்டி விசில் அடிச்சு கொண்டாடி கும்மாளம் போட்டுக்கின்னு இருக்கோம். நினைக்கின்றதை நினைக்கின்ற இடத்தில் என்னால் செய்ய முடியும், என் இன்பம் எங்கும் குன்றாமல் என்னால் எத்தனை மணிக்கு வேண்டுமானாலும் திரிந்து உல்லாசமாக பறந்து வர முடியும் என்றால் இங்கு இருக்கின்ற யாரோ ஒருவர் அந்த எல்லையில் இங்கே உன் இன்பத்துக்காக தன் உயிரை பணைய வைத்து காவல் காத்தால் மட்டுமே இங்கே உன்னுடைய இன்பம், கொட்டி கிடக்கின்ற இன்பம் போற்றி பாதுகாக்கப்படும். இப்பேற்பட்ட தெய்வங்களை உளமாற உயிரோட்டமாக பாதுகாக்க தவறிய நீங்க முதல்வராக கூட இருங்க, நீங்க இன்னைக்கு பாரத பிரதமராக கூட இருங்க, நீங்க உள்துறை அமைச்சராக கூட இருங்க, நீங்க ஆளுநராக கூட இருங்க, இந்த எல்லை காவலர்கள் கண் அயர்ந்து விட்டு 10 தீவிரவாதிகள் நாட்டுக்குள் வந்து விட்டால் அங்க ராணுவம் தான் வரணும்.
ஏன்னா அவர்களை எப்படி எந்த இலக்கில் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் அடிக்கின்ற திறமை, அழிக்கின்ற திறமை என் நாட்டு வித்தான உண்மையான மனித நேயமுடைய இந்திய தாய் திருநாட்டின் உண்மையான வித்துக்களான இராணுவ வீரர்களுக்கு உண்டான கர்வம், கம்பீரம், தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் உள்ளடக்கிய என் இராணுவ வீரரை வணங்கி.